வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ மரவள்ளி கிழங்கை வைத்துத்தான் நான் ஒரு ரெசிபி செய்திருக்கிறேன். அது என்னன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு வடை. வாங்கோ, இந்த மரவள்ளி கிழங்கு வடை நான் எப்படி செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக என் வீடியோவை பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்றைக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன். இது வந்து லண்டனில் இப்படித்தான் மரவள்ளி கிழங்கு வரும் பாருங்க. இந்த மரவள்ளி கிழங்குல நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறேன். மரவள்ளி கிழங்கு வடை செய்ய போகிறேன். அதுக்கு இந்த மரவள்ளி கிழங்கை வந்து முதல்ல தோலை சீவி எடுத்துக்கொள்ளுவான். மரவள்ளி கிழங்கு தோல் சுகமாக உரிபட்டால் தான் மரவள்ளி கிழங்கு நல்ல கிழங்காக இருக்கும். இல்லை என்று சொன்னால் மரவள்ளி கிழங்கு வந்து தண்ணி கிழங்காக இருக்கும். இந்த தோல் உரிபடையில என்று சொன்னால் அது தண்ணி கிழங்கு. தோல் உரிபட்டுது என்று சொன்னால் நல்ல வடிவா மாக்கிழங்கு, மாப்பிடிப்பான கிழங்குன்னு சொல்லுவினா. பாருங்க, இது வந்து நல்லா சுகமாக உரிபடுது இந்த மரவள்ளி கிழங்கு. இப்போ நான் மரவள்ளி கிழங்கை உரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மரவள்ளி கிழங்கை நல்லா சின்ன சின்னனா கட் பண்ணி எடுக்கணும். பாருங்க, இப்படி கொத்தி எடுத்தாலும் எடுக்கலாம். பாருங்க, இப்படி சின்ன சின்னனா கட் பண்ணி எடுங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வடை செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த வடை. நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். ஈவினிங்கில் டீயோடு எல்லாம் குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். இந்த குளிர்காலத்துக்கெல்லாம் இந்த மரவள்ளி கிழங்கு வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இப்போ வந்து இதை முழுமையாக கொத்தி எடுத்துட்டு நான் பா காட்டுறேன். இப்போ மரவள்ளி கிழங்கு நான் சின்ன சின்ன பீஸாக இப்படி கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துட்டு வருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த மரவள்ளி கிழங்கை வந்து இந்த குட்டி மிக்சி ஜாரில் நான் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமும் தண்ணி விடாதீங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பூவையும் இதிலேயே போட்டுக்கொள்கிறேன். அதோட இந்த மரவள்ளி கிழங்குக்கு தேவையான உப்பையும் இதிலேயே போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கையும் இந்த ஜாரில் போட்டுட்டேன். தேங்காய் துருவி எடுத்த தேங்காயும் இதில் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கிழங்குக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுவேன். போட்டுட்டு இதில் கொஞ்சமும் தண்ணி விடாதேங்க. தண்ணி விடாமல் அப்படியே மிக்சியில் போட்டு அடிச்செடுத்து கொள்ளுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்க. இப்படி இருக்கணும் மரவள்ளி கிழங்கு அரைச்சி எடுத்தது. இப்போ மரவள்ளி கிழங்கு அரைச்ச விழுத போட்டிருக்கிறேன் ஒரு பவுலுக்கு. மீதி பொருட்கள் என்னென்ன போடுறேன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கிழங்கு வடைக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பச்சை மிளகாய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். உள்ளி எடுத்து சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பமிலையும் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பார்க்கலாம் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளுறேன். பச்சை மிளகாய் ஆல்ரெடி நான் வந்து உப்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அதோட உள்ளி, மரவள்ளி கிழங்கு வடைக்கு உள்ளி போட வேணும். கருவேப்பமிலை, சின்ன வெங்காயம் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி குழையுங்க. இதில் கொஞ்சமும் மாக்கள் எதுவும் போட்டுடாதீங்க. அப்போ தான் இந்த மரவள்ளி கிழங்கு வடை வந்து மரவள்ளி கிழங்கு வடை மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டுது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வடை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வடை மா எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மரவள்ளி கிழங்குமா இதில் வந்து நீங்கள் இறாலை அவிச்சு போட்டு அரைச்சி மிக்சியில் அரைச்சிட்டும் இதில் போட்டு நீங்கள் செய்யலாம். மரவள்ளி கிழங்குல போட்டு செய்யலாம். வடை நல்லா இருக்கு. இன்னும் இது நல்லா பொரியட்டுக்கும் போட்ட வடை ரெண்டும். இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி இதை வாங்க மற்ற பக்கம் திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கம் மாறி மாறி திருப்பி போடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் இந்த மரவள்ளி கிழங்கு வடை வந்து நல்லா பொரிய வேணும். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு, நல்லா அழகா வந்திருக்கு பாருங்க இந்த வடை. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வடை வந்து பொரியட்டுக்கு முன்னில. இப்போ வந்து வடை வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது பாருங்க, நல்லா சிவந்து வந்துட்டுது. இப்போ நாங்கள் இந்த வடையை எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ அதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன வடையெல்லாம் தப்பி போடுங்க. இதே மாதிரி எல்லா வடைகளையும் நாங்கள் பொரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய மரவள்ளி கிழங்கு வடை வந்து ரெடி ஆகிட்டது பாருங்க. உள்ளுக்கு வந்து சொப்டாவும் வெளியில் நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்குது. இந்த வடைக்கு கூடி எண்ணெய் கூடி இழுக்காது. தாராளமாக நீங்கள் வடிவாக இந்த வடை சுட்டு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருந்தது. ஒரு டீயோடு இந்த வடை பின்னேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா செம ஃபில்லிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.